இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த கீரை, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் காரம் சேர்த்தா நம்ம கீரை கடையிலுக்கு முன்னே எடுக்கிற குழந்தைங்களுக்கான இது ரசம், சூப்பு இல்லை இந்த மாதிரி தண்ணி இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கீரை இல்லாமல் கீரை கடைஞ்சி விட்டுட்டா குழந்தைங்களுக்கு அவ்வளோ சட்டுன்னு செரிக்காமல் இருக்கும். இது மாதிரி மேலோட்டமாக தண்ணியை நம்ம எடுத்து கடையிறதுலேயே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம பிரித்து குழந்தைங்களுக்கு ஊட்டலான்றது தான் இந்த வீடியோவில் மெயினாக நான் வந்து சிறுகீரை கடையில் கடைஞ்சிருக்கேன். தொட்டுக்க சேப்பங்கிழங்கு சாதத்துக்கு இது கண்டிப்பாக சாப்பிடும்போது கொஞ்சம் சூடாக தான் இருக்கணும். இது சூப் மாதிரி தான், ரொம்ப ஆற வச்சுலாம் சாப்பிடக்கூடாது. நம்ம தனியாக பிரித்து எடுத்த பிறகு நமக்கு காரம் உப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பெப்பர் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் உங்களோட இன்றைக்கி நான் சமைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக சிறுகீரை கடையில் இதை தண்ணி பருப்பு தண்ணி எடுக்கிறத தான் நான் காமிச்சிருக்கேன். சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. சமைச்சும் பாருங்கள். Thank you farmers friends. நான் இப்போ எப்படி சிறுகீரை கடையில் கடையும் போது தனியாக பிரித்து எடுக்கிறேன்றத வீடியோவில் நான் சமைச்சிக்கிட்டே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கட்டு கீரைக்கு ஒரு நார்மலான கட்டுக்கு ஒரு 75 கிராம் துவரம் பருப்பு. ரொம்ப பருப்பு பிரியமாக சாப்பிட்றவங்க இருந்தால் 100 கிராம் கூட போட்டுக்கலாம். ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பெரிய பூண்டு பல் உரித்து போட்டுக்குங்க. பச்சை மிளகா ஒரு 5-6, இது கொஞ்சம் காரம் கம்மியான பச்சை மிளகா நான் 6 போட்டிருக்கேன். நீங்கள் காரமான பச்சை மிளகா வந்துன்னா 4 போடுங்க. நான் இவ்வளோ தான் போட்டு வேக வைப்பேன். இதுக்கு வந்து தக்காளி சேர்க்கவே மாட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைப்போம். இது வேகிற நேரத்தில் நம்ம கீரையை சுத்தம் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கரில் நமக்கு பருப்பு வந்துடுச்சு. நமக்கு தண்ணி கரெக்டாக வச்சுருந்தோம்னாக்கா நீங்கள் இந்த டைமில் ஒரு தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணி அதுக்கப்புறம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நம்ம சுத்தம் பண்ண கீரையை இதில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். கீரையை நம்ம கிள்ளும்போது கொஞ்சம் இந்த கொழுந்து தண்டாக இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்தே கிள்ளிடலாம். அதெல்லாம் வேண்டாம்னு நினைக்க வேணாம். இதெல்லாம் கிள்ளி கடையலாம். நம்ம ரொம்ப நேரம் இல்லை, திறந்து வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் அதிகபட்சம் அதிலே வெந்துடும் கீரை. நம்ம மூடியெலாம் வைக்க தேவையில்லை, இனிமேல் வேக வைக்க.
இதை வேக வச்சுட்டு, ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதிகபட்சம் 2 நிமிஷம், கொஞ்சம் நிமிஷம், 1 நிமிஷம்தான். நல்லா புழுதியாக இருந்ததுன்னா 1 நிமிஷத்தில் வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம நிறுத்திட்டோம். 1 நிமிஷம் தான் எனக்கு வெந்தது. இந்த முதல்ல போட்ட பச்சை மிளகா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கீரை இந்த கலரில் இருக்குது பாருங்கள், இது கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து கடைய போகிறோம். இதில் இந்த தண்ணியை தான் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு டம்ளர் எடுத்தால் இல்லை ஒரு அரை டம்ளர் எடுத்தாலே போதும். அது குழந்தைங்களுக்கு வேண்டிய சூப் மாதிரி இருக்கும். இப்போ நான் அடுப்பை நிறுத்திட்டு கடைய போகிறேன். அந்த தண்ணியை தனியாக எடுத்து மீதி அதிகமாக தண்ணி இருந்தால் நம்மளுடைய கடையில் ஊற்றிக்கலாம். தண்ணி தனியாக எடுத்துகிட்டு நம்ம மண் சட்டியில் தான் கடைய போகிறோம். கொஞ்சம் கல் உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க, கடைஞ்ச பிறகு தேவைன்னா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. நம்ம இப்போ இந்த மண் சட்டிலேயே கடைஞ்சிடுவோம். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே கடைங்க. கேமராவில் வந்து அந்த ஆவி அடிக்குது, அதனால் கொஞ்சம் நல்லா ஆகுது வீடியோ. இப்போ நல்லா மசியை கடைஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது மசியை கடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம பேசிக்கான தாளிப்பை செஞ்சிட்டோம். 2 வரமிளகா போட்டு தாளிக்கிறோம். தாளிச்சாச்சு. இதில் கொட்டி கடையிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். இது வந்து நான் சொன்ன குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வேணுமான சூப்பு. இதில் உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். தேவைப்பட்டால் இதில் ஒரு அரை ஸ்பூனு இதை எடுத்து கலந்துக்கலாம். இப்போ நமக்கு மீதியாக இருக்கிற இந்த மற்ற தண்ணியை நம்ம இதிலே சேர்த்து கீரையில் சேர்த்துக்கிறோம். நமக்கு அந்த சூப்பில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் காரம் இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். இதுதான் நமக்கு நல்லா ஜீரணம் ஆகக்கூடியவங்க இதை மதியத்தில் லஞ்சில் சாப்பிட்லாம். அடுத்து நான் உங்களுக்கு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ வயசானவங்களுக்கு எடுத்து வச்ச இந்த கீரை சூப்பு. இதில் நமக்கு உப்பு இருக்காது, நம்ம ஒரு பொட்டு உப்பு சேர்த்துக்கிறோம். தேவைப்பட்டால் நம்ம கடைஞ்ச கீரையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இல்லை நம்ம அதை மட்டுமே கூட கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடோ இல்லை சூப் மாதிரி குடிக்கவோ சொல்லலாம். குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் நல்லா சூடான சாதத்தில் மசிய வச்சு ஊட்டி பாருங்கள். எல்லா சத்துமே இருக்குது இதில். கீரை சத்துலாம் இருக்குது. கீரை செரிக்கலை அப்படின்ற பொசிஷனில் இருக்கிற பேஷண்ட்டுங்களுக்கு கூட இதை மாதிரி சூப் மாதிரி கொடுக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் மெயினு. நம்ம இம்ம நாள் கீரை மட்டும் கடைஞ்சி சாப்பிட்ருந்தோம். அதிலே நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு கொடுக்கலான்றது தான் இந்த சமையலில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ஒரு சந்தோஷமான விஷயம்.